இந்த இப்போ வந்து நம்ம வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து நான் நல்லா நல்லா வந்து கால் நடக்க முடியுது. காலை நல்லா ஊண்டி நடந்து நடந்து போயிட்டு இருக்க வேண்டியது. மொதல் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கு ரொம்ப முடியல. எனக்கு இப்போ செகண்ட் டைம் வரும்போது எனக்கு வந்து அதோட டிஃப்ரெண்ட் எனக்கு நல்லா நல்லா தெரியுது. எனக்கு இப்போ நல்லா இப்போ நல்லா இருக்கு. எனக்கு நல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கு மெடிசன் வந்து கொடுத்தாங்க. அதுக்குள்ளே வந்து பவுட்ரு கொடுத்தாங்க. அது கொடுத்ததுன்னு அது அதுவும் பவுடரும் அந்த ட்ரீட்மெண்ட் அந்த டேப்லெட்டும் சாப்பிட்டுட்டு இது நான் வந்து ஒரு ஒரு நாலு அஞ்சு நாள் ஆயிடுச்சு. நாலு அஞ்சு நாள்லேயே எனக்கு வந்து நல்லா டிஃப்ரெண்ட் எனக்கு நல்லா தெரியுது. இப்போ நல்லா காலி நடக்க முடியுது. கால் முட்டி வலி இல்லை, பாதம் வலி இல்லை. வரும்போதுலாம் எனக்கு பாதம் பாதம் வலி தாங்க முடியல, அந்த அளவுக்கு பாதம் வலிச்சு. இப்போ வந்து எனக்கு நல்லா இருக்கு. எனக்கு எனக்கு இப்போ இந்த இடத்துல செகண்ட் டைம் வரும்போதே எனக்கு டிஃப்ரெண்ட் நல்லா தெரிஞ்சிருச்சு. நான் அடுத்த தடவை வரும்போது இன்னும் எனக்கு நல்லா கால் நல்லா வந்து எனக்கு டிஃப்ரெண்ட் நல்லா இருக்கு. பஞ்சகர்மா ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். நாலா டைமும் வந்து நான் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் வலி எனக்கு சுத்தமாகவே இல்லை. எனக்கு ஃபுல்லாக எனக்கு டிஃப்ரெண்ட் நல்லா தெரியுது. சுத்தமாக இல்லை எனக்கு.